புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவணத்தாங்கோட்டையில் இந்தியா கூட்டணியின் சிவகங்கை எம்பி தொகுதி, ஆலங்குடி சட்டசபை தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தலைமை வகித்தார். சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் வரவேற்றார். வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம், ஒன்றிய சேர்மன் மகேஸ்வரி சண்முகநாதன், நிர்வாகிகள் சிபிஐ செங்கோடன், சிபிஎம் கவிவர்மன், காங்கிரஸ் நிர்வாகிகள் ராமசுப்புராம், பூங்குன்றன், சத்யராஜ், பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்திற்கு கை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு முன்னாள் நிதியமைச்சர் தற்போதைய எம்பியுமான ப சிதம்பரம், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பேசியதை தொடர்ந்து வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் ஓட்டு கேட்டு பேசினார். இந்த கூட்டத்தில் விசிக, மதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஒன்றிய செயலாளர் துரைக்கண்ணு நன்றி கூறினார்.